அன்பான வாடிக்கையாளர்களே, மிக சூப்பரான தனி வீடு விற்பனை. கொளத்தூர் கடப்பா ரோடு மற்றும் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் அருகில் உள்ளது. முப்பதடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். அரும் மிக அருமையான தனி வீடு. இங்கு பாருங்கள், இங்கு செடி மரங்கள் வைத்து கொள்ளலாம். இது Car Parking. நல்ல பெரிய இனோவா கார் வரை நிப்பாட்டலாம், அந்த அளவுக்கு பெரிய Car Parking. இங்கு ஒரு கிணறும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது. ஓல்டு பில்டிங், வீடு முழுவதும் மிக சூப்பரான முறையில் ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது. ஹால் நல்ல பெரிய size hall, wash basin, two by two tiles ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல அருமையாக இருக்கின்றது ஹால். பெட்ரூம் பெட்ரூம் நல்ல அருமையான சைஸ். பாருங்கள், இரண்டு விண்டோ ஜன்னல் உள்ளது. நல்ல அருமையான சைஸ் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. வாடிக்கையாளர் எல்லாமே புது ஃபிட்டிங்ஸ், எல்லாமே டைல்ஸ் அனைத்துமே புதிதாக ரெனோவேட் பண்ணி புதிதாக போடப்பட்டுள்ளது. டேப், இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கு ஒரு காமன் பாத்ரூம் உள்ளது. இதுவும் முழு முழுவதுமாக புதிதாக கட்டப்பட்டது. இங்கேயும் குளிக்கலாம் மற்றும் பாத்ரூம் உள்ளது. அனைத்து டோருமே புதிதாக போடப்பட்டுள்ளது. ப்ளஸ் இங்கே பாருங்கள், அருமையான கிச்சன்.
அனைத்துமே புதிதாக டைல்ஸ், ஷிங்க், பேஷன் எல்லாமே புதிதாக. ஓல்டு வீடு அனைத்துமே ரிமூவ் பண்ணப்பட்டு புதிதாக டைல்ஸ் பதிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மல்டி பர்பஸ் ரூம், ஒரு ஸ்டோர் ரூம் மற்றும் மல்டி பர்பஸ் ரூம். வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ஓ நல்ல one bedroom hall kitchen with multipurpose room. இதெல்லாம் Car Parking, எல்லாம் Car Parking. இங்கு கிணறு உள்ளது, மோட்டார் உள்ளது. இங்கே ஒரு கொஞ்சம் ஸ்பேஸும் உள்ளது. நம்மளுடைய வீட்டிற்கும் இந்த கல்லுக்கும் உள்ள ஸ்பேஸ் உள்ளது. சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. மெயின் பில்டிங் மேற்கு பார்த்தது. இந்த டோரு, இந்த வீட்டின் மெயின் டோரு North Facing சூப்பராக உள்ளது. விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய், மிக மிக குறைந்த விலையே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.